செல்வமணி பார்த்து எங்களுக்கு சிரிப்பு தான் வரும். இவ்வளவு பெரிய பொய்யே இவ்வளவு காலம் கடந்து சொல்லக்கூடாது.
அப்போ வீரப்பனை நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சந்திச்சிருக்கோம்.
அப்ப திட்டமிட்டே ஒரு வீரப்பனை தவறா சித்தரிக்கிறாருன்னு தான் நம்ம.
கூடுதலா நான் வந்து அவர் சந்திச்சேன்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அப்ப மக்கள் எல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாரா?
ஆனால் வீரப்பனை யாருக்கும் தெரியாது. வீரப்பன் ஒரு கேரக்டர் தான் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
மன்சூர் அலிகானுடைய உடல் மொழி, அவருடைய மொழி, பேச்சு மொழி எதுவுமே வீரப்பனாருடைய செயல்களுக்கு அவர் நடவடிக்கைகளுக்கு ஒத்து போற மாதிரி இல்லை. வீரப்பன் வந்து ஒரு நிஜ ஹீரோ. இப்போ இவர் கிளைம் பண்றது நான் வீரப்பனை வந்து மன்சூர் அலிகான் கதாபாத்திரத்துல கொண்டு வந்தேன், ரொம்ப இழிவுபடுத்தி தான் பண்ணியிருக்காரு.
என்ன மாதிரியான மனநிலையில இது பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாரு இவ்வளவு தைரியத்தை கொடுத்தது?
வணிகம் தான்.
இல்ல, அந்த வெளியீட்டு விழால மன்சூர் அலிகான திருப்பி கூப்பிட்டெல்லாம் அந்த பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தாங்க.
30,000 டன் சந்தனக்கட்டை ஓட்டினாருன்றார் செல்வமணி சொல்றாரு.
நான் போகும்போதே வந்து ஏறக்குறைய 20,000 30,000 டன் சந்தன மரத்தை வெட்டியிருக்காங்க.
இது கூட இருந்து பார்த்தவர் மாதிரி செல்வமணி இவ்வளவு நாள் தெருவில் நடமாடி இருக்கு. அப்படி ஒரு நெருக்கடி கொடுத்துருக்க முடியும்.